ஹாய்க்கா.
ஹாய்.
ஆ சொல்லுங்க, சத்தமா பேசு.
நான் கிளாஸ் வந்து tailoring கிளாஸ் வந்தேன். நான் வந்து மூணு மாதம் ஆச்சு.
ம்.
ப்ளவுஸும் சுடிதாரும் கற்றுக்கிட்டேன். நல்லா சூப்பராக சொல்லி கொடுத்தீங்க.
ஆ.
அந்த நுணுக்கம், அதாவது தையலோட நுணுக்கம் என்னன்னு சொல்லி கொடுத்தீங்க, நல்லா புரிஞ்சிச்சு. இப்போ நான் தைச்சு கிளாஸ் வந்து எல்லாம் கற்றுக்கிட்டு வீட்டில் போய் நான் கஸ்டமர் எடுத்து தைச்சிக்கிட்டு இருக்கேன். ஆர்டர் எடுத்து தைச்சிக்கிட்டு இருக்கேன்.
சரிக்கா, சூப்பர்க்கா. ஆ காட்டுங்க, தைச்சதெல்லாம் அப்படியே வரிசையா காட்டுங்க.
இதுதான் இது ஃப்ராகு, இது எனக்கு தைச்சது.
ம்.
இது வந்து டிசைன் ப்ளவுஸு.
ஆ சொல்லு. ஓகே. நீங்க தைச்ச ப்ளவுஸ் எல்லாமே கரெக்டா இருக்கா? ஃபிட்டிங் கரெக்டா இருக்கா?
ஆ கரெக்டாக இருக்குது. கஸ்டமர்கிட்ட கேட்டேன், ஃபீட்பேக் கேட்டேன்.
ஆ.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, இதே மெயின்டைன் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க.
உங்க கஸ்டமர்லாம் எ- நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ஓகே.
எல்லாம் குருவோட ஆசீர்வாதம் தான்.
நன்றி நன்றி.
வந்து நான் கஸ்டமருக்கு வந்து வீட்டில் தைச்சு கொடுத்தது அவங்க.
கஸ்டமரோட கெவுனு.
ஆமாம், கெவுன் தான்.
Okay, super. சாரீலாம் கன்வெர்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், சாரியில் கன்வெர்ட் பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே, சூப்பர், நல்லா இருக்கு.
இது கஸ்டமருக்கு தைச்சு கொடுத்த ப்ளவுஸ் வீட்லையும்.
கஸ்டமர் ப்ளவுஸா?
ம் ஆமாம், Lining blouse.
ஓகே, இதோட blouse. Okay, super. ம்.
என்ன சொல்கிறது?